இந்த வரி போரால அமெரிக்காவுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் நன்மை இருக்கா, அல்லது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மாஸ்டர் பிளானூடாக அவருடைய கனவு பலிக்குமான்னு பார்த்தோம்னா, நாங்க கனடாக்கும் மெக்சிகோக்கும் வரி வரப்போதுண்டு அங்க பார்த்துக்கொண்டு நிக்க, எங்களுக்கு அங்க பூச்சாண்டி காட்டிட்டு இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புள்ள பூச்சியில பிடிச்சி அடிச்ச மாதிரி இலங்கை, மற்றது Pakistan, Thailand, Cambodia, Vietnam, India போன்ற நாடுகளுக்கு இலங்கைக்கு உண்மையிலேயே ஒரு நியாயம் இல்லாம ஒரு வரியை விதிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு நியாயம் இல்லையாப்பா என்ற மாதிரி சொல்ல வேண்டி கிடக்கு. ஏன்னு சொன்னா வரியை விதிப்பதனூடாக அமெரிக்கா என்னத்தை கண்டுகொள்ள போகுது, என்னத்தை கண்டுகொள்ள போகுதுன்னு சொன்னா இதுலதான் அமெரி டொனால்ட் ட்ரம்பினுடைய போரே அவருடைய மாஸ்டர் பிளானே சக்சஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னா. வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். இந்த மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்க போது ஆரம்பிக்க போது காட்சி கொண்டிருந்த நாங்கள் நேற்றைய தினம் tariff war, அதாவது வரி போர் வடிவில இந்த மூன்றாவது உலக போர் ஆரம்பிச்சிட்டு சொல்லலாம். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump நேற்று போர் பிரகடனத்தை செய்கிற நேரத்துல அமெரிக்காவுடைய விடுதலை, அமெரிக்காவுடைய லிபரேஷன் டே இன்று, அமெரிக்காவுடைய கோல்டன் ஏஜ் ஆரம்பிக்கிறது, அமெரிக்காவினுடைய பொற்காலம் ஆரம்பிக்கிறது. அமெரிக்காவை இவ்வளவு நாளும் மற்ற நாடுகள் சுரண்டி நல்லா வாழ்ந்து கொண்டிருந்தவே இனிமேல் இப்ப அந்த நாடுகள்கிட்ட இருந்து அமெரிக்காவை காப்பாற்ற நாள் இன்றிலிருந்து ஆரம்பிக்குது. அமெரிக்காவை ஒரு வெல்த்தியான ஒரு வசதி படைத்த ஒரு முதற்தர நாடாக கொண்டு வர்றதுக்கான நாள் ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவினுடைய வேலைகளை அமெரிக்கனுக்கே கொடுத்து அமெரிக்க மக்களை ஒரு வசதியான மக்களாக மாத்துறதுக்கான நாள் என்று ஆரம்பிக்குது என்று சொல்லி இந்த வரி போற எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளவு எவ்வளவு வரிகளை விதிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சுட்டாரு நேற்று. உண்மையிலேயே இந்த வரி போர் மூலம் அமெரிக்காவுக்கு நன்மை கிடைக்க போதா? டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி உண்மையிலேயே ஒர்க் பண்ண போதா? அவருடைய கனவு பலிக்குமா? இந்த வரிகளால மற்ற நாடுகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரப்போகுது என்றதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஒரு பெரிய நிலநடுக்கம் இந்த பூமியில வந்தா எப்படி அதிருமோ பூமி, அதே போலத்தான் இந்த வரி அறிவிப்பால உலக நாடுகளே அதிர்ந்து போயிருக்கு. நாங்களாம் நினைச்சோம் கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் தான் Donald Trump பெரிய அளவுல வரிகளை போட போறாரு. என்னன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த போர்டர் பிரச்சனை இருக்குது, மற்றது போத வஸ்து கடத்துற அந்த பிரச்சனை இருக்கு. அவர்கள் ரெண்டு நாட்டையும் தான் எதிரியா பாக்குறார். அதனால அவர்களுக்கு தான் பெரிய அளவுல டேக்ஸ் வரப்போகுதுன்னு தான் நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். அதை விட ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீதம் இந்த கார்களுக்கும் கார் பார்ட்ஸுகளுக்கும் வரிகளை விதிச்சாச்சு. இது இதை விட மேலதிகமான வரிகள் வேறு நாடுகளுக்கு வர்றதுக்கு குறைவா இருக்கலாம் என்று தான் எதிர்பார்த்தது. நாங்க கனடாக்கும் மெக்சிகோக்கும் வரி வரப்போதுண்டு அங்க பார்த்துக்கொண்டு நிக்க, எங்களுக்கு அங்க பூச்சாண்டி காட்டிட்டு இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புள்ள பூச்சியில பிடிச்சி அடிச்ச மாதிரி இலங்கை, மற்றது Pakistan, Thailand, Cambodia, Vietnam, India போன்ற நாடுகளுக்கு பெரிய அளவுல வரியை போட்டு பெரிய ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறார் உண்மை. இந்த சனி மாற்றத்தூடாக கொஞ்சம் வெளியில வரலான்னு தான் பார்த்து நாங்கள். ஆனா இப்ப உலகமே உலகத்துக்கே ஒரு சனியன் பிடிச்ச மாதிரி பெரிய ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு இந்த மூன்றாவது உலகப்போர் டரிஃப் வடிவில். இந்த வரி விதித்ததால நிறைய நாடுகளுக்கு, பெரும்பாலும் எல்லா நாடுகளுக்குமே பெரிய பாதிப்பை கொண்டு வரப்போது, அமெரிக்கா உட்பட.
இப்ப நாங்க எங்கட இலங்கைக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரப்போகுதுன்றதை பார்ப்போம். இலங்கைக்கு உண்மையிலேயே ஒரு நியாயம் இல்லாம ஒரு வரியை விதிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு நியாயம் இல்லையாப்பா என்ற மாதிரி சொல்ல வேண்டி கிடக்கு. ஏன்னு சொன்னா மிச்ச நாடுகளை நீங்க அமெரிக்கா வந்து போட்டியாளர்கள் என்று எடுக்கிறீங்க, இலங்கை வந்து எப்படி உங்களுக்கு போட்டியாளராக வரும்? இந்தியாவுக்கு கூட முப்பத்தி நாலு சதவீதம் போட்டிருக்கு. இலங்கைக்கு எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி நாலு சதவீதம் போட்டிருக்கு. இலங்கைன்ற வருமானமே ஏற்றுமதியும் மற்றது டூரிசமும். இலங்கை வந்து அமெரிக்கா போன்ற அப்படி பணக்கார நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துதான் சர்வை பண்ணி கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வருமானத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். முக்கியமா இந்த தேயிலை, ரப்பர், தெங்கு, மற்றது கோப்பி, மற்றது தைத்த ஆடைகள் தான் முக்கியமா ஏற்றுமதி செய்கிறோம். இதன் மீது நாற்பத்தி நாலு சதவீதம் போட்டிருக்கு. இது எவ்வாறான பாதிப்பை கொண்டு வர போகுது? இப்ப இந்த பொருட்கள் அமெரிக்காவில ஏற்கனவே விற்கிற விலையை விட நாற்பத்தி நாலு சதவீதம் கூடுதலா விற்கும். இப்ப மற்ற நாடுகளை கம்படிட்டர்ஸ் போட்டியாளர்களா எடுக்கிறதுல நியாயம் இருக்கு. ஏன்னு சொன்னா அந்த ப்ரொடக்ட்ஸ் வந்து அந்த பொருட்களை வந்து அமெரிக்காவில உற்பத்தி செய்யலாம். ஆனா தேயிலை, ரப்பர், தெங்கு, கோப்பி, இந்த தைத்த ஆடைகள் அங்க செய்யறது எக்ஸ்பென்சிவா இருக்கும். இவ்வாறான பொருட்களை எப்படி அமெரிக்காவில உற்பத்தி செய்யலாம்? அப்ப எந்த அடிப்படையில இலங்கை, இலங்கை மட்டும் இல்லை, இலங்கை மற்ற தாய்லாந்து, மற்றது சைனா. சைனாக்கு வரிகளை விதிக்கிறது அது வேறொரு பொலிட்டிக்ஸ், அது வேறொரு போரா இருக்கும். மற்றது தாய்லாந்து, வியட்நாம், வியட்நாம் அப்படியான நாடுகளுக்கெல்லாம் வரிகளை விதிக்கிறது உண்மையிலேயே ஒரு நியாயம் இல்லாததாக தான் இருக்கு. இப்போ யூரோப்ல நிறைய, யூரோப்புக்கு இருபது சதவீதம் போட்டிருக்கு. யூரோப்லேருந்து நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள் உட்பட நிறைய பொருட்கள் போகுது. அந்த பொருட்களை அமெரிக்காவில் உற்பத்தி செய்யலாம். அப்ப அதனால அதை தடுக்கிறதுக்காக வரிகளை விதிக்கிறேன்னு சொல்லலாம். நீங்க தேயிலை, ரப்பர், தெங்கு அதெல்லாம் எப்படி அமெரிக்காவில் செய்யலாம்? செய்யலாது. ஆனா டொனால்ட் ட்ரம்பினுடைய மாஸ்டர் பிளான் பெரிய பிளானா தான் இருக்கு. அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொன்னா எப்படி இது ஒர்க் பண்ண போகுதுன்னு சொன்னா, Donald Trump இந்த வரி போரை எப்படி செய்ய போறாருன்னு சொன்னா, அவர் எப்படி பிரகடனப்படுத்துறார்? ரிசிப்ரோக்கல் tariff, அதாவது பரஸ்பர வரி. வஞ்சகம் இல்லாமல் ஆளையால டேக்ஸை போட்டுக்கொள்வோம். நீங்க பத்து வீதம் போட்டா நானும் பத்து வீதம் போடுறோம். யூகே வந்து பத்து வீதம் தான் போடுது அமெரிக்க பொருட்களுக்கு, அதனால யூகேக்கு பத்து வீதம் போட்டிருக்காரு. நீங்க தொண்ணூறு வீதம் போட்டீங்கன்னா நானும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வீதம் போடுவேன். அப்படின்னா நீங்க உங்களுக்கு டேக்ஸை நான் குறைக்கணும்னு சொன்னா நீங்களும் குறைக்கும், நானும் குறைக்கும். இதுதான் இந்த போர். இந்த போர் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இலங்கை அமெரிக்க பொருட்களுக்கு, இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யப்படுகின்ற அமெரிக்க பொருட்களுக்கு எண்பத்தி எட்டு சதவீதம் டேக்ஸை போடுது. இப்ப Donald Trump இலங்கைக்கு நாற்பத்தி நாலு சதவீதம் டேக்ஸை போட்டிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில நூறு டாலருக்கு விற்கிற ஒரு தேயிலை, தேயிலை பாக்ஸ் வந்து நூறு டாலருக்கு விற்கிறதுன்னு சொன்னா அது இப்ப நூற்றி நாற்பத்தி நாலு டாலருக்கு விற்க போகுது. இப்ப என்ன நடக்க போகுது? அமெரிக்கன்ஸ் வந்து கொடுத்து வாங்குவாங்களோ? இல்லை, அவங்க வந்து அதை விட சீப்பா அங்க கிடைக்குதோ அதைத்தான் வாங்குவாங்க. இலங்கையால ஏற்றுமதி செய்ய முடியாம இருக்கும், விற்க முடியாம இருக்கும், இலங்கை வருமானத்தை ஈட்ட இல்லாம இருக்கும், பெரிய கஷ்டப்பட போகுது. இப்ப இலங்கை என்ன செய்யலாம்? இலங்கையை பொறுத்தவரையில ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று பரஸ்பர டேக்ஸுக்கு போகலாம், இவற்றை போருக்கு போகலாம். அதாவது கவுண்டர் டேக்ஸ் அடிக்கலாம். அது இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக ஓகே நீ டேக்ஸை கூட்டிட்டீங்க, நாங்கள் டேக்ஸை கூட்டணும்னு கூட்ட இல்லாது அந்த அளவுக்கு இலங்கை இல்லை. இலங்கையோ பாகிஸ்தானோ தாய்லாந்தோ எந்த ஒரு இல்லை. இப்போ யூரோப்பியன் யூனியன் வந்து அவங்களோட யூரோப்பியன் யூனியன் பிரசிடென்ட் வந்து இப்போ நெருப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கவுண்டர் டேக்ஸ் அடிக்க போறாங்க. இப்போ இங்கே கூட்டினா அமெரிக்கா கூட்டினா நாங்களும் கூட்டுவோம்ட்டு அவங்க நிற்கிறாங்க. அது வேறு விஷயம். இலங்கையை பொறுத்தவரையில ஒன்று இலங்கை ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னதுன்னா அமெரிக்கா பொருட்கள் மீதான டேக்ஸை வந்து இலங்கை குறைச்சி கொள்ள எண்பத்தெட்டு சதவீதத்திலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் ஆக்கினா சில நேரம் ட்ரம்ப் வந்து இலங்கைக்கான நாற்பத்தி நாலு சதவீதத்தை கேன்சல் பண்ணாலும் ஆக்கலாம் அப்படின்னு செய்யலாம். ஒன்று இல்லைன்னு சொன்னா இலங்கை தன்னுடைய தேயிலை தன்னுடைய பொருட்களுக்கான விலைகளை வந்து குறைச்சு அமெரிக்காவில் மற்ற பொருட்களோட போட்டியிட்டு விற்பனை செய்யலாம். ஆனா இலங்கை விலையை குறைக்கவும் இல்லாது. என்னடா இலங்கையால விலையை குறைச்சி விற்பனை செய்யலாது, வருமானமும் பெறாது. டேக்ஸை கூட குறைக்க இயலாது, அமெரிக்கா பொருட்கள் மீதான டேக்ஸையும் குறைக்க இயலாது. என்ன சொன்னா அந்த டேக்ஸில் தான் கவர்மெண்ட்டே ரன் பண்ணி கொண்டு இருக்கு. அப்ப சிக்கல் இருக்கு இங்க. இதே தான் மற்ற பாகிஸ்தானா இருந்தானா, இந்தியாவா இருந்தானா, தாய்லாந்தா இருந்தானா எல்லாத்துக்கும் இதே நிலைமை தான் இருக்கு. வியட்நாம் வியட்நாமை பொறுத்தவரை வந்து அவங்களுக்கு டேக்ஸ் வந்து நாற்பத்தி ஆறு சதவீதம் போட்டிருக்கு. கம்போடியாவுக்கு நாற்பத்தி ஒன்பது, அவங்களுக்கு தான் கூட. சரி, வியட்நாமுக்கு நாற்பத்தி ஆறு சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ஏன்னா வியட்நாம்ல தான் இந்த நைக்கி, அடிடாஸ், பூமா போன்ற கம்பெனிகள் எல்லாமே சொக்ஸும் அங்கதான் தயாரிக்கணும். ஸோ ஷூக்கு போகிற சொக்ஸ் எல்லாம் அங்கே தயாரிச்சு தான் அமெரிக்காவில் கொண்டு விற்கணும். இப்போ டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த போர் என்னன்னு சொன்னால் அமெரிக்கனுக்கு அமெரிக்கன் வேலையை கொடுக்கணும். அப்போ இந்த கம்பெனிகள்லாம் இப்போ என்ன நினைக்க போகுதுன்னு சொன்னால் என்ன பிளான், அவைக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னால் வந்து அமெரிக்காவில் கொண்டு போய் அதை உற்பத்தி செய்யணும். உற்பத்தி செய்தால் இந்த நாற்பத்தி ஆறு சதவீத டேக்ஸை வந்து இல்லாமல் பண்ணலாம். ஏன்னா அமெரிக்காவில் உற்பத்தி செய்தால் டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியாச்சு. ஏன்னு சொன்னால் வியட்நாம் அமெரிக்க பொருட்களுக்கு தொண்ணூறு சதவீதம் டேக்ஸ் போடுது. இலங்கையாச்சும் எண்பத்தி எட்டோ கிட்டத்தட்ட ஒன்று தான் தொண்ணூறு சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்கு. அது வேற. இப்போ இதனால இந்த கம்பெனிகள் எல்லாம் அங்கே மூவ் பண்ணுதுன்னு சொன்னா வியட்நாமில் வேலை இல்லாத பிரச்சனை வரப்போகுது. அதுவும் ஒரு பிரச்சனை. அந்த அந்த நாடுகளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. இப்ப தாய்வான் எடுத்துக்கொண்டீங்கன்னா தாய்வானுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்கு இப்ப Donald Trump. ஏன்னு சொன்னா தாய்வானுக்கு போடுறதுல நியாயம் இருக்கு. என்னன்னு சொன்னா தாய்வான் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு போட்டியாளர். இந்த செமிகண்டக்டர், அதாவது கார்கள், மற்றது கம்ப்யூட்டர், மற்ற எலக்ட்ரிக் பொருட்களுக்கு பயன்படுத்தி செமிகண்டக்டரை உற்பத்தி செய்யறதுல தாய்வான் முன்னணியானது. அவர் அந்த அறிவிக்கும் போதே சொல்றார், we use to be king to make என்று சொல்றார். அதாவது செமிகண்டக்டரை தயாரிக்கிறதுல அமெரிக்கா தான் முன்னுரிமையில நின்றது. இந்த இன்வீடியான்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு, அதுதான் அமெரிக்காவில் மிக முக்கியமான இந்த செமிகண்டக்டரை செய்கிற கம்பெனி. அது இப்போ தாய்வானோட போட்டி போட இல்லாமல் இருக்கு. தாய்வான் தான் இப்போ முன்னுக்கு நிற்கிது. தாய்வான்ல இருந்து இப்போ அமெரிக்காவுக்கு நிறைய போய் கொண்டிருக்கு. அப்ப அதை நிப்பாட்டுறது அவருடைய நோக்கம். அந்த அந்த அடிப்படையில தாய்வான் வந்து ஒரு போட்டியாளராக இருக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யூரோப்புக்கு இருபது சதவீதம் போட்டிருக்கு. யூரோப்புமே அமெரிக்காவுடைய போட்டியாளர். ஏனென்றால் யூரோப்ல இருந்து நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள், கார்கள் உட்பட எல்லாம் போகுது. ஆனா இலங்கை, பாகிஸ்தான், தாய்வான், தாய்லாந்து, இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் எப்படி அமெரிக்காவுக்கு போட்டியாளராக இருக்க முடியும்? எப்படி இப்ப இலங்கையின் தேயிலையோ ரப்பரோ கொஃபியோ அதுகளை அமெரிக்காவில் உற்பத்தி செய்யலாமா? இல்லை, செய்யலாது. அப்படி அமெரிக்கா உற்பத்தி செய்ய முடியாத பொருட்களுக்கு வரியை விதிப்பதனூடாக அமெரிக்கா என்னத்தை கண்டுகொள்ள போகுது?
என்னத்தை கண்டுகொள்ள போகுதுன்னு சொன்னா, இதுலதான் அமெரி டொனால்ட் ட்ரம்பினுடைய போரே, அவருடைய மாஸ்டர் பிளானே சக்சஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னா, இந்த வரி போரால அமெரிக்காவுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் நன்மை இருக்கா அல்லது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மாஸ்டர் பிளானூடாக அவருடைய கனவு பலிக்குமான்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் அவருக்கு அவருடைய கனவு பலிக்கிறதுக்கான வாய்ப்பு தான். எப்படின்னு சொன்னா, இந்த உலக நாடுகளுக்கு ஒரு ஆப்ஷனும் இல்லை. ஆக என்ன செய்யலாம்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் இந்த டேக்ஸை குறைக்கணும்னு சொன்னா இந்த நாடுகளும் அமெரிக்க பொருட்கள் மீதான டேக்ஸை குறைக்க வேண்டியிருக்கு. பரஸ்பர வரி போர். அப்ப இவங்க நாங்க குறைச்சா தான் அமெரிக்காவும் குறைக்கும். இதால யாருக்கு நன்மைன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு தான் நன்மை. ஏன்னு சொன்னா இப்ப அமெரிக்க பொருட்கள் இலங்கையில ஐபோன் சரி, கம்ப்யூட்டர் சரி, எல்லாமே இருந்து இப்ப விற்கிற விலையை விட குறைவா கிடைக்க போகுது. ஏன்னாண்டா இப்ப எண்பத்தெட்டு சதவீதம் போட்டு கொண்டிருக்கிறது இப்ப இருபது வீதமா மாத்திச்சேன்னு சொன்னா, உதாரணத்துக்கு சொல்றேன், இவங்களுக்கு வந்து நல்ல சீப்பா எங்களுக்கு அமெரிக்க பொருட்கள் இலங்கையில கிடைக்கும். இப்ப யாருக்கு நன்மை? அமெரிக்காவுக்கு தான் நன்மை. ஏன்னா நாங்கள் கூடுதலா வாங்க தொடங்குவோம், ஆளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்க தொடங்குவோம். அப்ப அமெரிக்கா கூடுதலா ஏற்றுமதியை இலங்கைக்கு செஞ்சு கொண்டிருக்கும், இல்ல அமெரிக்காவுக்கு விற்பனை கூடிக்கொண்டிருக்கும். ஆனா சிக்கல் யாருக்கு? கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் போகாது, கவர்மெண்ட் தான் இப்ப திக்குமுக்க ஆடப்போகுது. அப்ப இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, இதைத்தான் செய்யலாம். இல்லையேன்னு சொன்னா என்ன செய்யலாம்னு சொன்னா, இலங்கை தன்னுடைய பொருட்களை அமெரிக்க சந்தையில விற்பனை செய்யணும்னு சொன்னா அமெரிக்காவில இருக்கிற மற்ற பொருட்களோட போட்டியிடுவோம். அப்ப என்ன செய்யணும்? பொருட்களோட விலையை குறைக்க வேண்டியிருக்கும். ஏன்னு சொன்னா முதல் நூறு டாலருக்கு வித்த ஒரு பொருளை இப்ப நூற்றி நாற்பத்தி நாலு டாலருக்கு தான் விற்க வேண்டி இருக்கு. அப்ப இலங்கை தன்னுடைய பொருட்களுக்கான விலையை குறைச்சி தான் மற்ற பொருட்களோட அமெரிக்க சந்தையில போட்டியிட வேண்டிய சூழ்நிலை வருது. அப்ப குறைக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இதை செய்யலாமா? இல்லை. இலங்கை வந்து தன்னுடைய பொருட்களை அவ்வளவு சீப்பா குறைக்க விற்கிறதுக்கு கட்டாது. இதுவும் இலங்கைக்கு தான் பாதிப்பு வரப்போகுது. அதே நேரத்தில் அப்படி குறைச்சி வித்தாலும் அதான் அமெரிக்கனுக்கு தான் நன்மையா அமைய போகுது. இல்லைன்னு சொன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. இப்ப வியட்நாம்ல இருக்கிற இந்த நைக்கி, அடிடாஸ் கம்பெனிகள் என்ன செய்யலாம்? அதாவது வெளிநாடுகள்ல இருக்கிற இந்த அமெரிக்கன் கம்பெனிகள் இந்த வரிகளை தவிர்க்கணும், அவாய்ட் பண்ணணும்னு சொன்னா தங்களுடைய உற்பத்திகளை, தங்களுடைய கம்பெனிகளை அமெரிக்காவுக்குள்ள கொண்டு போக வேண்டி இருக்கும். நிச்சயமா இது நடக்கும். என்னன்னு சொன்னா இப்ப நாற்பத்தி ஆறு சதவீதம் டேக்ஸை கொடுத்து வியட்நாம்ல ஒரு சொக்ஸை உற்பத்தி செய்து அமெரிக்காவில விற்கிறத விட அங்கேயே போய் செய்யலாமே என்றுதான் அவங்க கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. அது சீப்பா இருந்தா அதையே செய்வாங்க. அப்ப இப்படி இந்த நாடுகள்ல வேலை வாய்ப்புகளை இழக்கக்கூடாதுன்னு சொன்னா இந்த நாடுகள் வந்து அமெரிக்க பொருட்கள் மீதான வரிகளை குறைச்சிதான் ஆக வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. இதுவுமே அமெரிக்காவுக்கு தான் நன்மையா அமைய போகுது. இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய மாஸ்டர் பிளான், இதுதான் அவருடைய போர், இதுதான் அவருடைய வரி போர். என்னன்னு சொன்னா அமெரிக்கா போன்ற செல்வம் கொளித்த நாடுகள், வல்லரசுகள் நாடுகள்ல தான் இந்த எங்கள் இலங்கை, இந்தியா மாதிரியான நாடுகள் ஏற்றுமதிகளை செய்து வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கு. அது டொனால்ட் ட்ரம்புக்கு தெரியும். இவ்வளவு காலமும் அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதுவரை காலமும் நாங்கள் சதாப்த காலமா இந்த நாடுகள் மீதான வரிகளை நாங்க போடல. ஆனா அவர்கள் மட்டும் எங்கட பொருட்கள் மீது நூறு சதவீதம் வரைக்கும் வரிகளை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனிமேல் நான் அதை விட மாட்டேன். இனி இது அமெரிக்காவுக்கான காலம், அமெரிக்காவுக்கான விடுதலையான காலம், பொற்காலம் தொடங்க போது நான் வரிகளை போடுறேன், அமெரிக்காவை முன்னுக்கு கொண்டு வார் என்றதான் மாஸ்டர் பிளான். இதன்படிதான் இந்த போர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இனிமேல் இதுதான் நடந்து கொண்டிருக்க போது. இதனால முழுக்க முழுக்க பாதிக்கப்பட போகுது. இந்த இலங்கை போன்ற இந்தியா, பாகிஸ்தான் போன்ற சின்ன சின்ன நாடுகள்லாம் பாதிக்கப்பட போகுதுன்றதான் உண்மை. ஆனால் மற்ற கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த யூரோப் கண்ட்ரிகளோ ஜப்பானோ அவங்க வந்து போட்டிக்கு நிற்பாங்க. சரி, இது எந்த அளவுக்கு வரைக்கும் போகுதுன்றது தெரியல. ஆனால் இந்த சிறிய நாடுகளுக்கு இந்த மாதிரி டேக்ஸை போட்டது உண்மையிலேயே ஒரு நியாயமற்ற செயலாக தான் பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த londontamilmagan என்கின்ற யூடியூப் சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.